கேட்க போறோம்.
ஆ ஆ ஆ ஓ ஓ பிராண்ட்ல அவர் என்ன பிராண்ட் எக்ஸ்பர்ட்டா?
பிராண்ட் ரீதியா எங்களுக்கு பெஸ்ட் எதுன்னு சொல்ல போய் கேட்க போறோம். BAJAH, YAMAHA, TVS மூணு தான் எங்களுக்கு சாய்ஸ். இதுல எதை நீங்க தெரிவு செய்ய சொல்லி சொல்லுவீங்கன்னு இதுக்காக பஜாஜ் சாய்ஸ் பண்ணலண்டா நானும் அதுல வச்சு ஹாலில் இருந்து போறோம்.
நான் கேட்கிறேன், அவர் பிராண்ட் எக்ஸ்பர்ட்டா? நான் கேட்கிறேன், அவர் என்ன பிராண்டை பற்றி சொல்லுவார்?
அப்ப மெக்கானிக் யாரும் சமையல்காரர் பிடிக்காது.
இல்ல இல்ல, அவர் எனக்கு பிடிக்காது சொல்லுவார்.
நான் அவர் நான் அதான் சொன்னா நாங்களே தெளிவா கேட்க போறோம்.
இப்ப நாங்க நாங்க லேடிஸ் பைக் நான் கேட்கிறேன், ஏன் ஜென்ஸ் பைக் உங்களை தேவங்கள்?
ஏ அது தேவையே இல்லை. நான் அப்படி சொன்னேன். நானும் ஜென்ஸ் பைக்கை பற்றியும் கேட்கல.
என்ன மனுஷுக்கெல்லாம்
நான் பிராண்ட் ரீதியா தான். நான் அதான் ஜென்ஸும் பண்ணா பாய்ஸும் பண்ணா கேர்ள்ஸும் பண்ணா பிராண்ட்.
சரி, ஒரு கதை பண்ண ஒரு ஒரு கதை பண்ணா உங்களோட ஜமஹாக்கே உங்களோட ஜமஹாக்கே வாரு உங்களோட ஜமஹாக்கே வாரு.
ஓகே,
நான் மனுஷுக்கு ஒரு பைக் எடுக்க போறேன். சரி, என்ன பைக்? நான் நான் மனுஷன் ஜெயராமன் மனுஷன் ஒரு பைக் எடுக்க போறேன். ஜெயராமன் மெகோ மாதிரி பைக், இல்லாட்டி செஸ் மாதிரி பைக், இல்லாட்டி என்ட்ரோக் மாதிரி பைக் என்னாலும் ஓகே, இல்லாட்டி YAMAHA Suresh சொல்லுது YAMAHA super பைக்னு சொல்லுது, YAMAHA இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கேட்கிறேன்.
இப்ப நான்
பைக் பைக் ஜெயராமன் என்ன சொல்லுவார்? என்ன சொல்லுவார்?
இல்ல இது நீங்களா இப்ப இப்ப நீங்கள் இப்ப நான் சொல்லிட்டோம் இப்ப பிராண்ட் ரீதியா நல்ல பட்டிமன்றம் ஃபேமஸா டிக்டாக் அந்த அளவு ஒரு இல்லாட்டி நான் ரீச் இல்லை.
நீங்களாம் ஆ ஆ
நான் முதலே காய்ச்ச விஷயம் தான் பிராண்ட் ரீதியாக தான் காய்ச்சினேன். பிராண்ட் ரீதியாக காய்ப்போம்.
ஆ
BAJAH, YAMAHA, TVS இந்த மூன்று பிராண்ட் ரீதியா நீங்கள் ஒரு இந்த பாய்ஸ்
ஆ நீங்க பிராண்ட் எந்த எந்த பைக் நீங்க முன் வைக்கிறீங்க? பிராண்டுன்னு சொன்னா பிராண்டு எனக்கு தேவையான பைக் இது, சரி, உங்களுக்கு தேவையான பைக் அது. நீங்க எந்த பைக்கை நீங்கள் முன் வைக்கிறீங்கன்னா என்ன பிரச்சனை?
இப்ப நீங்க நான்
சரி, நான் யமஹாவே பெட்டர் ஒத்துக்கொள்றேன். ஆனா நீங்க யமஹால எனக்கு ஒரு லேடிஸ் பைக் வந்தாங்க, எது யமஹால சூஸ் பண்ணுங்க டக்குன்னு.
நான்
நான் கேட்கிறேன், நான் டிவிஎஸ்ல உங்களுக்கு வேணுமான ஒரு பைக் தான், பெட்டரான பைக் தான். சரி,
யமஹா ரேஸ் செட்டாக இருக்கு. அதுக்கு இப்போ வர்றது கடை எனக்கு இப்போ வர தெரியாது. இப்போ வர்றது எனக்கு தெரிஞ்சு நானே பைக் தேடி கொண்டு கேட்க தெரிஞ்சது வெப்சைட்
வெற வெறாததை கேட்காது, வெறாததை கேட்காது. சரியானே? வந்ததை பெறப்போகிறத கதை. சரியானே?
என்ன விலை போறது வேண்டாப்பா.
ஆ நான் உங்களுக்கு தேவையோ டிவிஎஸ்ல உங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டியில வேணுமோ நான் அந்த பைக் தான்.
இப்ப நான் நான் என்ன பண்ண என்ன
ஆ சரியான? நீங்கள் எங்களுக்கு ஒரு லேடிஸ் சிறந்த ஒரு பைக்கு யமஹாவில் தர முடியுமா?
ஆறு லட்சம் ஆறரை லட்சத்துக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்து ஓடுறதுக்கு ஒரு அஞ்சு லட்சத்துக்கு பழைய செகண்ட் நல்ல வெகோ எடுத்து ஓடலாம்.
ஆ ஆ வெகோ எந்த எந்த ஏங்க உங்களுக்கு விளங்கல, பல இன்றைக்கை விட பழைய வெகோ பெட்டர் நீங்கள் வந்து
வெகோ TVS தான், வெகோ TVS தான். ஐயோ, ஆனா நான் பழைய விக்டரும் பெஸ்ட் தான் சொல்றேன். இப்போ விக்டர் மாதிரி ஒரு பைக் அடிச்சா TVS திருப்பி எழும்பும்.
ஆ TVS ஃபைவ் ஸ்டார் விக்டருக்கு இது முதல் முதல்ல ஆக்டிங் நடிச்ச சொல்லுங்க.
இது என்ன சம்பந்தம் இல்லாம எனக்கு தெரியாது தெரியாது.
ரைட், நான் கேட்ட கேள்வி. ஆ நீங்க TVS விக்டர் அட்டெடுத்து பாருங்க, தலை டோனி நடிச்சிருப்பேன்.
இருக்கு அதுக்கு
அது என்ன என்ன சொல்ற பிரச்சனை? விக்டர்காரன் கேட்கல, டோனி ஃபேமஸ் ஆனாக்கா நீ நடிக்க கேட்டது புரியா? டோனி நடிச்சது நீங்க வேணுமென்னா நீங்க செக் பண்ணி பாருங்க, டோனிக்கு எந்த பேமெண்ட்டும் செய்யல.
ஜோடி விவசாயத்துக்கு மோட்டர் சைக்கிளை பேர் நீங்க என்ன சொல்றீங்க? இந்த ஏழாம் பாட்டுல விட்டா அதோட கேட்டா அதோட நம்பும்.
யாரு?
ஏழாம் பாட்டு யாரும்
அப்ப நீங்க நம்புறீங்க நம்புறீங்க நம்பல?
இல்ல, இப்ப நான் தோனி நடிச்சே நம்புறேன்.
நீங்கள் நம்புறீங்க நம்பல?
தோனி நடிச்சிருக்கிறேன், தோனி நடிச்சே நம்புறேன்.
நம்புறீங்க நம்பல? ஆ
இதுல ஒரு ரீசன் வச்சுக்க, தோனி TVS போய் ஃப்ரீயா அடிச்ச
நீங்கள் நம்புறீங்களா நம்ப இல்லையா? அதான் கேள்வி.
நான் நம்புறேன். இது அது நான் அதே மைனஸ் ஜீரோவில் கொண்டு வச்சிருக்கேன் இந்த கதை.
நம்புறீங்களா நம்ப இல்லையா? வெயிட் வெயிட், நம்புறீங்களா நம்ப இல்லையா?
அப்புறம்
நம்புறீங்களா நம்ப இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.
அது கதையே இல்லையா? அது நம்பவே இல்லை, நம்பவே இல்லை, நம்பவே இல்லை.
நம்புறீங்களா நம்ப இல்லையா? கேள்வி கேள்வி பாருங்க. நம்புறீங்களா நம்ப இல்லையா? நம்ப இல்லை. அப்ப ஏழாம் பாட்டுல போயிருங்க, நம்புவீங்க.
நீங்க கடைசியா நான் பிராண்டியா காய்ச்சி அப்புறம் அவனை மனுஷன் மெஸ்ஸி கவர் விட்டு நீங்க கடைசியா அப்புறம் கேள்வி கதைக்கலாம். நீங்களும் நீங்க அப்படி விட்றேன்னு பிளான் பண்ணி எங்க மேட்சாச்சி கேட்க முடியல. அது ஒரு விஷயம்.
ஆ
யதார்த்தமா ஒரு ஒரு நாலு மைக் ஏன் நீங்க அந்த ஜெராவண்ட மட்டும் போனேன். ஜெராவண்ட அங்கால தரிசன், அங்கால முன்னால ராகுலகரன் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இந்த மூணு
ம் ஓகே. நான் நான் தெரிஞ்ச ஒரு கராஜ் இருக்கு, அதுல போய் நீங்க கேளுங்க. சரியா?
நான் உங்களுக்கு தான் நான் உருட்டாம உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்ச வாழ்க்கையே போகும்னு சொன்னேன்.
நான் இது இல்லை இல்லை நான் கேட்குறேன்.
இப்ப எனக்கும் ஜாதகம் இருக்காது, உங்களுக்கும் ஜாதகம் இருக்காது.
இல்லை இல்லை, அவன் பழமை நான் இந்த பைக் கொண்டு வைக்க எனக்கு சொல்கிறேன், இந்த பைக் தான் சுத்தமான பைக்குன்னு எனக்கு சொல்கிறாரு.
ஆ
ஜெயராமன் என்ற அந்த இது கொண்டு வைக்கிறது, இந்த வெள்ளை TVS பைக் கொண்டு வைக்க சூப்பர் பைக் வெள்ளை கட்டம் பைக் விட்டு போடாங்கன்னு சொல்கிறாரு. இதே கதையை உங்களுக்கு சொல்லிப்பாரு.
இப்ப பாயிண்ட் வரட்டும், இப்ப போய் நான் போயிட்டு வரட்டும்.
உங்களோட
இந்த பைக்கை வித்தா லேடிஸ் பைக்ல நீங்க ஒரு நல்ல பைக் எடுக்கலாது. நீங்க சொல்ற TVSலயும் எடுக்கலாது, பஜாஜ்லயும் இப்ப நல்ல பைக் வார இல்லை. அதை நான் தோணும். இப்ப வார இல்லை. இப்ப வார இப்ப பஜாஜ்ல வார பல்சர் சீரிஸே இப்ப எல்லாமே ரேசிங் பைக் தான் இருக்குது. நம்ம பழைய இருக்க
அப்ப நீங்க இந்த TVS திறமான ஒரு பைக் கொண்டு கொள்றீங்களா?
இந்த வெள்ளையா TVS அதே அதே நான் தெரியாது வெள்ளையா சொல்றேன்.
நீங்க சில விஷயங்கள் நீங்க பார்க்காம இருக்கலாம். சில விஷயம் ஆறாயிரம் ஆறாயிரம் இது TVSஓ எந்த கொம்பனி ஆறாயிரம்.
ஆனா
அந்த நான் பதினோரு வருஷமா இந்த பைக் போடுறேன், ஒரு மெக்கானிக் சர்வீஸ் போட இல்லை நான். சரியா? இந்த பைக் இந்த பைக் ஒரு இடத்துல நிற்க இல்லை, நின்றது இன்றைக்கு பெட்ரோல் இல்லாம அதே உங்களை எப்போ போய் இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க மட்டும் பாருங்க. நான் கன்ஃபியூஸ் ஆகல, வேற ஒன்றும் பிளக் வயிறு ஒன்றே கலட்டி பார்க்க இல்லை, பைக்கோட இல்லை, ஸ்டார்ட் இல்லையா, பெட்ரோல் இல்லை. ஏன்னா மற்ற பைக் என்ன நான் கன்ஃபியூஸ் ஆகணும், பிளக் பழுதா இருக்குமோ இல்லாட்டி பெட்ரோல் அடைப்போம் டேங்க் வயர் வந்துருமோ.
TVS
ஏன்னா டிவிஎஸ்ல வச்சிருக்கிற நம்பிக்கையானப்பா நான் உங்களுக்கு
உங்களை நம்பிக்கையில வசந்த வச்சு தேய்க்க
ஒன்று உங்களுக்கு நான் பெட்ரோல் இல்லை இது வரைக்கும் போய் ரெண்டும் பார்க்கல, என்ன தெரியும்?
ஏன்னா உங்களுக்கு தெரியும் நான் பெற்றோர் அந்த கஷ்டம் அடிக்கல தெரியும்.
இல்லை எனக்கு அந்த TVS பிராண்டில் இல்லை நம்பிக்கைப்பா, பிராண்ட் பிராண்ட்.
பிராண்ட் நம்பிக்கையில
நான் உங்களுக்கு ஒரே ஒரு இடம் சொல்றேன், நீங்க அதில் போய் கேளுங்க. சுண்ணா சிவங்கோயில் தாண்டி போங்க, சிவங்கோயில் தாண்டி போங்க.
அது TVS அவன் TVS தானே சொல்லுவான்.
அது தேவையில்லை. அதான் சொல்றேன், அதுல போய் நீங்க கேளுங்க அண்ணா பைக் எந்த பைக் நல்ல மட்டும் கேளுங்க,
அவன் என்ன தெரியும் அந்த கடை நான் அவன் TVS dealer அப்பா.
எந்த பைக் நல்ல அவனை கேளுங்க.
TVS dealer, TVS தான் நல்லா இருக்கும்.
வேற நான் அன்னைக்கு ஒரு பைக் பார்க்கணும்னு சொல்லி அங்க போனேன். அங்கே புடுங்க அந்த ஷூமன்னு சொல்லி எது மல்லா புது முந்தைய இருந்த கோட்ஸ் இருக்கு, அதுக்கு அங்கால இந்தியா சைடில் ஓடுது. நான் அவனை கேட்டேன், அவங்க ஷூம் லேடிஸ் வந்து ஷூ அவங்க அந்த ஹீரோ சொன்னாங்க. அவனை போய் பைக் நான் சொல்கிறேன் அதை கேளுங்க.
அது ஹீரோ ஷோரூம். அது
அவனை போய் கேட்டேன், அண்ணா நான் இங்கே ஒரு பைக் ஒரு ஸ்கூட்டி மாதிரி ஒரு பைக் எடுக்கணும், எங்கே எடுக்கலாம், உங்கள்ட்ட நல்ல பைக் இருக்கான்னு சொன்னாங்க. தம்பி இதெல்லாம் அவ்வளோ நல்ல பைக் இல்லை, நீங்கள் எங்கே TVS கம்பெனியில் போய் பாருங்க நல்ல பைக் இருக்கும் அவனே சொல்கிறேன். சரியா?
சவுண்ட்
அவனே சொல்கிறான். நீ தாய் இந்த காவியாக்கள் பைக் எடுக்க நான் என்ன நின்றேன். நான் அப்போ அவன் கேட்க சொல்லிவிட்டேன் TVSல வேகம் ஓடுங்க சொல்லி.
வெகு நான் நான் உங்களுக்கு கதை சொல்ல ஆரம்பிச்சதுன்னா TVSல போயிஸ்ல விக்டர் நல்ல பைக்கெல்லாம் நான் சொல்லி ஆரம்பிக்கிறேன்.
நீங்கள் சொன்னது நீங்கள் முதல்ல முன் வச்ச கருத்து வந்து Bajaj best, TVS சரியில்லை, TVS சரியில்லை.
best. நீங்கள் எந்த எந்த இதுலையும் போய் BAJAH
இடையில வந்து நீங்க சொன்னீங்க விக்டர் திறம்பை,
ஆரம்பத்தில் YAHAMA இருந்தது தெரியும்.
விக்டர் திறம்பாய்.
யமகாண்ட யமகாண்ட இதை அசம்பிள் இந்தியன் வந்து வரைக்குள்ள தான் இடையில விழுந்தார். யம மேற்றெல்லாம் நல்ல பாஸ்மதியில் இருந்த பைக் தான் அந்த காலம். பிறகு இங்கே மற்ற மற்ற பைக்கள் எல்லாம் அசம்பிள் ஆகி இந்தியன் அசம்பிள் டெக்னாலஜி, ஜப்பான் டெக்னாலஜியோட இந்தியன் அசம்பிள் பண்ணி சேர்த்து
அப்ப இந்தியா செய்யற ஃபெயிலியர் என்று சொல்றீங்க நீங்க.
இல்லை.
இந்தியா செய்யா சரியில்லைன்னு சொல்றீங்களா?
இந்தியா பாப்பா நீங்கள் வெள்ளை என்ன கடையில் பழகிறதுக்கு நான் போய் பழக்கிறதா வித்தியாசம் இருக்கு தானே.
என்னது?
வெள்ளை என்ன கடையில் பழக்கிறதும் வெள்ளை என்ன எனக்கு பழக்கி நான் போய் பழகிறதும் வித்தியாசம் இருக்குல்லோ.
ஆ ஓ அப்ப
அதை மாதிரி தான் ஜப்பான்காரன் YAHAMA அவனே தயாரிக்கிறதுக்கும் அதை அப்புறம் இந்தியன் அந்த டெக்னாலஜியை கொடுத்து இந்தியன் தயாரிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு தானே.
ஆ ஓ விளங்கிட்டே உங்களுக்கு இதுல இருக்கு பிளாக் போகணும். யமகாக்காரன் வந்து இந்தியாக்காரன் பழக்கினவன் YAHAMA, சரியா? TVS என்றது வந்து இந்தியாக்காரன் கண்டுபிடிச்சான்.
பஜாஜும் இந்தியன் தான், பஜாஜும் இந்தியன் தான்.
விளங்கல? அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியாது.
அது உங்களுக்கு தெரியாது.
ஆனா என்ன, நான் TVS என் ஃபேவரட் பிராண்ட் எனக்கு TVS தெரியும்.
அதுக்கு நான் ஐ மீன் இதுக்கு போயிட்டு வா.
இப்ப நீங்க YAHAMA பெஸ்ட்னு சொன்னீங்கல்ல ஃபர்ஸ்டா, இப்ப சொன்னீங்க YAHAMA வந்து ஜப்பான்காரன் இந்தியாவுக்கு பழக்கி விட்டாங்க.
இப்ப இது
இந்தியாக்காரன் பழக்கின அப்புறம் அவளை வந்து இது
சரி, இதுக்கு இதுக்கு நான் உங்க உங்க இதுக்கு நீங்க மறக்கிற அளவுக்கு கூட இது யமகாவும் இந்தியன் தான், பஜாஜும் இந்தியன் தான்.
ஆ
அதை சொல்லுவார் இந்தியாவோட ரியாவும் ஐஸ்கிரீம்களை தான், ரியோவும் ஐஸ்கிரீம்களை தான்.
ஆ ஆ ஆ
ஆனால் அதுக்குள்ளே ஒரு பிராண்ட் இருக்கு இல்லை, ரியாக்கும் ரியா ரியோக்கும் ரியாக்கும் இடையில ஒரு பிராண்ட் இருக்கு.
ஆ என்ன என்ன நீங்க எது பெஸ்ட் எது பெஸ்ட்னு சொல்றீங்க?
அதை தான் பஜாஜுக்கு TVS கூட இருக்கு வித்தியாசம்.
எது பெஸ்ட்னு சொல்றீங்க?
ரியோ ரியோ
ரியாவா? ஆ ரியோ சொல்றவன் நூற்றுக்கு முப்பது வீதம் என்ன பணக்காரன் இருக்கான், அவன் ரியாக்கு வருமானம் அவன் வந்து சொல்லுவான் ரியோ பெஸ்டா அது அப்படி இப்படின்னு சொல்லுவான். ஆனா எழுபது வீத பாமர மக்கள் இந்த மல்லா இதுக்குள்ள இருக்கிற எழுபது வீதமான சொல்லுவாங்க ரியா சூப்பர். ஏன்னா அவன் ரியோ ரியா அவன் குடிச்சிருக்க மாட்டான்.
கதைகளும் இதே நல்லூர்ல ரியாவும் ஒரு நாலு மேசியை வச்சு ஒரு கடை போட்டதுதான், ரியோவும் நாற்பது மேசியை வச்சு ஒரு கடை போட்டதுதான் நல்லூர்ல.
ஆ ஆ எங்க நல்லூர் ரியா அங்க போட்டோம்.
நல்லூர்ல ரியா போட்டோம் இந்த முறை.
ஆ அதுதான் தெரியும்.
ஐயோ அதே ரியா ஐயா.
நான் நல்லூர் போறது, நான் நல்லூர் போறது யாரா தெரியும்.
நானும் போ நான் நல்லூர் போனா நான் போயிட்டேன். நான் கடையில அவன் கிட்ட லைவ் தான் நானே பார்த்தேன்.
ஆ
நாலு மேசை வச்சு ரியா போட்டவன், நாற்பது மேசை வச்சு ரியோ போட்டவன்.
அது என்ன இல்ல
ஆனா நாற்பது மேசை வந்து நாலு மேசை நிறைய இல்லை.
இதுல என்ன ஒரு பிரச்சனை இல்ல?
அப்ப பாமர மக்கள்லாம் பணக்காரர் போய் போய்
நல்லூருக்கு இப்போ நகை கடைக்காரர் தான் கூட வருவாங்க நல்லூர் திருவிழா.
நல்ல நான் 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 என்ன நான் கேட்கறேன்
அது சரியா? நீங்க என்ன, நீங்க ஐஸ்கிரீம் கடைக்காரர். சரி, ஓகே. ரியா நீங்கள் ஒத்துக்கொள்ளுங்க, ரியா நல்ல ஐஸ்கிரீம் கடை நீங்க ஒத்துக்கொள்றீங்க.
ரியோவோ ரியாவோன்னா ரியா. நான் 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 சிம்பிளா சொல்றேன், நான் சிம்பிளா சொல்றேன், நான் சிம்பிளா சொல்றேன்.
நான் நீங்க
ரியோவோ ரியாண்டா ரியோ, ரியாவோ போன சொன்னா நான் ரியா தான் பெஸ்ட்னு சொல்லுவேன்.
ரைட் ஓகே. நான்
அது ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆ ஆ சரி ஓகே. அதே சரி ரியோ
அதைத்தான் சொன்னேன், ரியோ தான், ரியோ தான் பெஸ்ட், ரியா தான் பெஸ்ட் போன சேம்பர்.
நான் நாங்கள் அப்படி சொல்ல மாட்டேன்.
நாங்கள் சொல்ற கேள்வி உன்னை தான் கேட்போம்.
அன்னைக்கு நாள் அன்னை நாள் எல்லாத்தையும் போனாங்க, யாழ்ப்பாணம் போனாங்க. யாழ்ப்பாணம் போய் ரியாவில இருந்து ரியோவில இருந்து இப்படி வந்து ஏறினா சஃபாரி என்ன ஒன்று இருக்கு. ரியாவால வந்து ஏறினா இதுக்கு சஃபாரி என்று இருக்கு. சரியா? அதுல போய் பேட்மிண்டன் ராக்கெட் திரும்பி போட்டு சரியா லக்கியும் அதில் காய்ச்சி போய் லக்கியை கடை லக்கி ரியோ ரியோவுக்கு போய் குடிச்சிட்டு போவோம். லக்கி சொன்னா இல்லை இல்லை இது சரியில்லை ஐஸ்கிரீம், இங்கே போரஸுக்கு போவோம்ட்டு யாழ்ப்பாணத்துல இருந்து இங்கே கூட கடையில வந்து ரெண்டு நாள், ஒரு நாள் இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு நாள் குடிக்கிறாங்க. சரியா? ஏன் நாங்கள் நாங்கள் வர்மா கொண்டு கீழே ரியாவுக்கும் போனதில்லை. சரியா? ரியாவுக்கு போனதில்லை. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சது இங்க இருக்கிற மாநாட்டு முன்னுக்கு சுரேஷ் கடை பெட்டர்னு சொல்லி நாங்க மறுநாள் ரியாவுக்கு கூட போயிட்டோம். சரியா?
உங்களை உங்களோட கதைக்கு இந்த சப்பாத்தி தாய்க்கம் இதுல கொடுக்கலாம்.
இதுக்கு தண்ணியை விட்டு குடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. நீங்க இது இல்லையா நீங்க போட்டீங்களா? நாங்கள் யாழ்ப்பாணம் போய் வந்து அங்க ஐஸ்கிரீம் சரியில்லைன்னு ஒரு கடையில குடிக்க இல்லை என்று சொல்லி நீங்கள் ஒத்துக்கொள்வீங்களா? உருவு பண்ணுவீங்களா?
எந்த எங்க
ரெண்டு நாள் நான் எல்லாத்தையும் யாழ்ப்பாணம் போனாங்க ரெண்டு நாள்.
நீங்கள் யாழ்ப்பாணம் போனீங்க, வந்து அந்த போலீஸ்லாம் குடிச்சிருங்க, அதே வந்து.
ஓ ஓ
ஆனால் அங்க போ போவோம், அங்க போறதையும் விட இங்க போகாம வெஸ்டர்ன் வந்துறீங்கன்றதை நான் போறேன்.
அதான் உங்களுக்கு அதை நீங்க ஏன் ஏன் ஒத்துக்கொள்றீங்க? ஏன் ஒத்துக்கொள்றீங்க? அதுதான் உங்களை கேள்வி.
இவன் எங்க இவன் இங்க எங்கேயோ எல்லாம் ராக்கெட் போனவன் எங்க யூனிவர்சிட்டி கிட்ட,
எங்க எங்க சுரேஷ், நாங்கள் யூனிவர்சிட்டி கிட்ட, யூனிவர்சிட்டி எங்க இருக்கு?
யூனிவர்சிட்டி
சரி, நாங்கள் யூனிவர்சிட்டியில இருந்து ரியா கிட்டவா போரஸ் கிட்டவா?
யூனிவர்சிட்டியில இருந்து ரியா கிட்டவா போலீஸ் கிட்டவா பார்க்க போனா உங்களை பொறுத்த வரைக்கும் போலீஸ் தான் கிட்ட, போலீஸ் தான் கிட்ட.
எது
யூனிவர்சிட்டியில இருந்து ரியா இந்த ரியோக்கு போறதுக்கு நீங்க போற வாயிலே நிப்பாட்டி ஒரு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு ஓட்டம் தேவையில்லை உங்களுக்கு.
இல்லை இல்லை
ரியா போறதுக்கு
சரி ஓகே, எக்ஸ்ட்ரா ஓட்டம் தேவையில்லைன்னு சொல்றீங்க. எக்ஸ்ட்ரா ஓட்டம் தேவையில்லை. யூனிவர்சிட்டி போட்டு திரும்பி வாரோம், திரும்பி எனக்கு ரியா அதுக்கடுத்தான் போறேன். நான் கேட்ட கேட்ட கேள்வி கேட்ட கேள்வி நான் கேட்ட கேள்வி கூட வழியாக வீடியோ ஆன்லைன்ல இருக்குது.
ரியா ரியா
யூனிவர்சிட்டியில இருந்து ரியா கிட்டவா போரஸ் கிட்டவா நாங்க ரியோ
ஆ ரியா ஆ நீங்க ரியோ அது நான் ரியோன்றே அது என்ன நான் ரியோன்னு தான் நான் பதில் சொன்னேன்.
வடிவாக்கள் வடிவாக்கள் நீங்க உங்க வீடியோ
ரியோன்றதை வச்சு தான் நான் பதில் சொன்னேன்.
அது உங்களோட பிள்ளை. சரி சரி, இப்ப நீங்க நீங்க சொன்ன பதில் வந்து போரஸை விட ரியா பெஸ்ட், போரஸை விட ரியா பெஸ்ட், ரியாவை விட ரியோ பெஸ்ட்னு சொன்னீங்க.
அது ரியோ வாங்கிட்டு
அப்ப நாங்கள் வந்து சரி ரியோக்கு போற உங்களை கொண்டு போய்க்கிறோம் சரி ரியோ ரியாவை பிடிக்கும்னு கூட வரோம்
அது உங்களோட கேட்டது என்ன
எங்கட எல்லாம். அதே மாதிரி தான் TVS எங்கட எல்லாம், TVS பெஸ்ட் எங்கட எல்லாம்.
நான் இப்பதான் நான் பாயிண்ட் அந்த பாயிண்ட் நான் உடைக்கவே இல்லை.
நீங்க அதை தானே மாத்த வந்தீங்க. இல்ல இல்ல நீங்கெல்லாம் மாத்த.
நான் பொதுப்படையா பிராண்ட் ரீதியில TVS பஜாஜ் பஜாஜ் தான் பெஸ்ட்.
ஓ
நான் பொதுப்படையா உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பத்தை நான் உடைக்கலையே.
இல்ல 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 நீங்க பொதுப்படையா நீங்க சொல்லல, பொதுப்படையா நீங்க என்ன சொல்லுங்க?
உங்களுக்கு நான் சொல்லுங்க, நீங்க TVS பிடிக்கும், ஏன் உங்களுக்கு பிடிக்கலாம், பஜாஜ் தானே பிடிக்கணும்னு நான் சொல்லலையே.
நான் நான் தான் நீங்க பொதுப்படையா ஆ பொது பொதுப்படை
TVS பஜாஜ் தான் கொமனா ஃபேமஸ் நான் பஜாஜ் தான் ஃபேமஸ் தான் நான் கருத்து இருக்கிறேன்.
நீங்க பொதுப்படையா நீங்க சொல்றீங்க, அதான் நான் சொல்றேன். நீங்க பொதுப்படையா நீங்க சொல்றீங்க நாற்பது விதமான ஆண்கள் பாய்க்கிற பைக்கை வச்சுக்கொண்டு மட்டும் நீங்க சொல்றீங்க இது பெஸ்ட் YAHAMA Bajaj பெஸ்ட்னு சொல்லி சொல்றீங்க. நாங்கள் அறுபது விதமான பெண்கள் பாய்க்கிற பைக்கை வச்சுக்கொண்டு TVS பெஸ்ட்னு சொல்றோம்.
பெண்கள் அறுபது அவங்க பைக்
பெண்கள் அறுபது விதம் இருக்கணுமாப்பா?
பெண்கள் அறுபது
நீங்க பெர்சன்டேஜ் பாருங்க, பெண்கள் ஆடுற சனத்தை கூடாது.
ஜனத்தொகையை வச்சு முடிவெடுக்கிறாங்க, ஓட்டுநர்களை வச்சு தான் முடிவெடுக்கிறாங்க.
என்னது
இப்ப பத்து வீட்டுல ரெண்டு வீட்டுல பெண்கள் பைக் ஓடிடும், பத்து வீட்டுல ரெண்டு வீட்டுல பொம்பளையார் பைக் ஓடும்.
ஆ என்னது எங்க நீங்க உங்களோட ஊருக்கு சொல்றீங்களா?
இந்த பொதுவான கருத்துல சொல்றேன்.
யாழ்ப்பாணம் புல்லாம ஆண்கள்லாம் சமைக்கிறது, பெண்கள்லாம் புல்லா பைக் ஓடிக்கிறது.
எங்க சமைக்கிறதுக்கும் பைக் ஓடுறதுக்கு என்ன பாம்பு
நீங்க தானே இப்ப நீங்க தானே இப்ப சொல்லுங்க.
வியாபாரம் பூரா ஆம்பளை தான் சமைக்கிறது.
ஆ
பெரிய கடை பொம்பளை கொண்ட வேலைக்கு விட்டுட்டு மோட்டர் திருப்பி வந்து சமைக்கிறாங்க. அப்ப என்ன ஆமா போ
டெலிவரி பாய் ஃபுல்லா TVS, சாப்பாடு டெலிவரி பண்ற பாய் ஃபுல்லா TVS.
ஆம்பளை சமைக்கிறாங்க.
ஏன் உங்களோட வீட்டிலே
காரணம் நாளைக்கு அடுத்த ஏதோ கோலும் வேலை இல்லை, கோவம் இல்லை, விளையாடி இருக்கிறான் கடைசியா.
நான் கோல் கதைக்கோன்னா நான் சொன்னேன் சரியாங்க சுரேஷ், நான் போகணும் மட்டும் சொல்லி இல்லை.
கோலம்
வடிவா உங்களுக்கு தெளிவா நான் கோல் நான் கதைக்கணும்னா என்ன ஆன்சர் தான் நான் கதைக்கிறேன்.
அதான் கோலம் கதைக்கு இல்லையே.
இந்த இதில் பாருங்க சுரேஷ், TVS தான் பெரும்பான்மை.
உங்க
இல்லை எண்ணி பாருங்க அப்படியே.
ஒன்று ரெண்டு மூன்று
ஆ
மிச்சம் எல்லாம் மற்ற பைக் தான் பெருமான் நினைக்கிறேன்.
எது பெரும்பான்மை நிற்குது?
சொல்லு.
பஜாஜ் பெரும்பான்மை இல்லை.
நான் கேட்கிறேன் TVS தான் இந்த பெரும்பான்மை நிற்கிறது நான் சொல்றேன்.
இது முதல்ல பிராண்ட் பண்ணி போட்டு வீடியோ பண்ணி போட்டு இருக்கு.
ஆ நீங்க என்ன சொல்றீங்க பார்ப்போம்.
நீங்க முன்ன முன்ன எடுத்து முடிக்க வீடியோ.
நான் சொல்றேன்
TVS பெருமாள் நிக்குது, பெரும்பான்மை நிக்குது. சரி,
அதான் பெரும்பான்.
நான் பாருங்க, நான் லேடிஸ் பைக்கு பிராண்ட் பண்ணி தான் நான் காய்ச்சினேன் மெயினாக. ஜென்ட்ஸ் பைக் வந்து பரவாயில்ல சொல்கிறீங்க. நான் TVS மட்டும் இலங்கையில் சேல்ஸ் ஆகிற லேடிஸ் பைக் பார்த்தீங்கன்னா TVS தான் இருக்கும். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் எங்கேனாலும் கொண்டு வாங்க. நான்
நீங்க இல்லைங்க, நான் நான் தொப்பிக்காரன் எனக்கு அது வீடியோ நீங்கள் பிளான் பண்ணி கேட்டீங்க. ஃபேமஸான பிராண்ட் கேட்கல, மூன்று கிலோ கேட்கல, பஜாஜ் தான் பெஸ்ட் நாங்கள் ஆயிட்டாங்க.
இல்லை, நான் அதே மாதிரி இந்த ஸ்கூட்டர் பைக்கில் ஃபேமஸ்னா
நீங்க அதுக்கு வளப்படுத்தலுக்கெல்லாம் நீங்க பெஸ்ட்டாக பாக்குறீங்க.
அப்படி இல்லை. உங்களோட பஜாஜ் ஃபேமஸ்ன்னு சொன்னா எங்களோட இந்த பைக் நல்ல சொல்றதா ஆக்கள் இருக்காங்கன்னா நான் சொன்னேன்.
உங்களுக்கு தான் TVS நாங்கள் சஜஸ்ட் பண்றது. உங்களுக்கு தான். ஆமா,
இது பெட்ரோல் வாங்க. Suresh ஒரு நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, ஒரு நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
ஆ
ரெண்டு பேரும் இப்படி அடிக்க நிற்போம். அது ஸ்டார்ட் ஆகணும். இப்படி இப்ப நீங்க முக்கினீங்க, அப்படி முக்காமல் அடிக்கணும். ஏ முக்காங்க முக்காங்க, இருந்த இருக்குல்ல இருந்த இருக்குல்ல.
கிக்கர் எப்படி தானே படிக்கிறது?
இல்ல சிக்கல் அடிக்கலாம் இல்ல, சிரிக்காது ஸ்டார்ட்.
எதுக்குடா பேட்டி இல்லை,
செல் ஸ்டார்ட்.
ஆ விளங்க TVS பற்றி பழுதா ஆடும்.
பேட்டி இல்லை, பேட்டி TVS இல்லவா?
TVS போடுற தட்டி பழைய.